sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புல பற்றி நேற்று 9th புக்கில் இருக்கிறதும் +1 புக்கையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்த பின்னாடி இங்கே இருக்கிற ஓல்டு கொஸ்டின் நம்ம கொஞ்சம் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஈஸியாக ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, the first question. Okay, என்ன கேட்டுப்பானா இது கேட்ட கொஸ்டின்ஸ் ரைட்டா? டக்கு டக்குன்னு டக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு 30-40 கொஸ்டின் தான், பட் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, உள்ளாட்சி அரசாங்கம் சார்ந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சாதாரணமாக ஒரு மாநகராட்சியோட மக்கள் தொகை அப்படின்னு எடுத்துக்கிட்டா 10 லட்சம். இது ரொம்ப ஈஸி தான். அடுத்தது, கீழைத்தேய வல்லாட்சி என்பதன் கருத்தியல் என்ன? கீழைத்தேய வல்லாட்சி, அங்க நம்ம அதெல்லாம் பார்க்கணும். வல்லாட்சி என்பதன் கருத்தியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி, என்னது? மாறாத சமூகம். மாறாத சமூகம். கீழைத்தேய வல்லாட்சி என்பது மாறும் சமூகம் அல்ல, குழு ஆட்சியில மக்களாட்சியில மாறாத சமூகம். Answer D. நம்ம அதை பெருசா நம்ம ஆராய வேண்டியதில்லை. ஓகே, இப்படி கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவர்கள் இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்க அமைப்பை கொண்டு வந்தவர் யார்? உள்ளாட்சினாலே உங்களுக்கு ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி தந்தை, அவர் தான். 73வது திருத்த, நான் இங்க வாசிக்கிறேன், நீங்க டிஸ்பிளேல பாருங்க, உங்களுக்கு டிஸ்பிளே நல்லா தெரியும். 73வது திருத்த சட்டப்படி மக்கள் தொகை அடிப்படையில் எந்த அளவிற்கு கீழுள்ள ஒரு மாநிலம் இடைநிலை அமைப்பை உள்ளாட்சி அமைப்பில் உண்டாக்க முடியாது அப்படின்னா 20 லட்சத்துக்கும் குறைவாக. இது +1 புக்ல இருக்கிற விஷயம், நேற்று நடத்தினால சொல்றேன். 20 லட்சத்துக்கும் குறைவாங்கிற போது அந்த இடைநிலை பஞ்சாயத்தை உருவாக்க முடியாது. 73வது அந்த திருத்த சட்டத்தின்படி ரைட்டா? இடைநிலை பஞ்சாயத்து அமையணும்னா அந்த 20 லட்சத்துக்கும், இது எங்க முடியாதுன்னா 20 லட்சத்துக்கும் குறைவா இருந்தா முடியாது, 20 லட்சத்துக்கு மேல இருந்தா அமைக்கலாம். புரியுதா உங்களுக்கு? இந்த வரி +1 புக்ல அப்படியே இருக்கும். பஞ்சாயத்து ராஜ்யம் யாரால் துவங்கி வைக்கப்பட்டது? ஜவஹர்லால் நேரு தான். இந்திய அரசியலமைப்பின் 243C விதி வலியுறுத்துவது எது? ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த 243C அப்படிங்கிறது என்னன்னா பஞ்சாயத்து அமைப்பை தான் வலியுறுத்துது. 243 தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ்னாலே அட்டவணைன்னு எடுத்துக்கிட்டா 11, 12, பகுதின்னு எடுத்துக்கிட்டா 9, 9A, இந்த ரெண்டு இருக்கும். அந்த 9 அப்படிங்கிறதே 243லேருந்து ஆரம்பிச்சிடும். 243, அந்த 243ல சி அப்படிங்கிறது எதை வலியுறுத்துகிறதுனா அந்த பஞ்சாயத்தோட அமைப்பு இருக்கணுங்கிறத வலியுறுத்துது. இப்ப அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள்ல பஞ்சாயத்து அமைப்பு வேணும்னு எந்த விதி வலியுறுத்துறோ அது விதி 40. அது விதி 40, அது அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் இருக்கிறது. இது 243C அப்படிங்கிறது இங்க பஞ்சாயத்து அமைப்பு. அப்ப மிச்சம் 3 இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது கிராம சபை. இப்ப சின்னு சொல்லியிருக்கேன்ல, இதுக்கு சி வந்து பஞ்சாயத்து அமைப்பு, ஏ அப்படிங்கிறது கிராம சபை. அதே மாதிரி டி அப்படிங்கிறது இட ஒதுக்கீடு, பஞ்சாயத்தின் பதவி காலங்கிறது இ.
இ அப்படிங்கிறது பஞ்சாயத்தோட பதவி காலம் இ அப்படிங்கிறது. டி அப்படின்னா இடஒதுக்கீடு. ரைட்டா? ஓகே. அடுத்து மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர்கள் வயது தகுதி 21 வயது இருந்தால் போதும். 21 வயசுல நீங்க தகுதி ஆயிக்கலாம். அடுத்து பஞ்சாயத்து ராஜ்யம் துவக்கி வைக்கப்பட்ட ஆண்டு. பஞ்சாயத்து ராஜ்யம் அப்படின்னாலே அக்டோபர் 2 தான். ஏன்னா காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு தான் 1959. ஏன்னா 1957ல பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்துச்சு. அப்ப 59ல இந்த விஷயம் வந்து நேரு வந்து அடிக்கல் நட்டுறாரு. எங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல. ரைட்டா? இந்தியாவில் முதன் முதலாக எந்த மாநகராட்சி கொண்டு வரப்பட்டது? சென்னை மாநகராட்சி தான். 1600, அது +1ல இருக்கும், 1687. ஏன்னா அந்த நம்பரை மாத்தி போடணும், 1687. ரைட்டா? ஓகே. அது சென்னை மாநகராட்சி. எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின், அது நேற்று வீடியோ பார்த்தோம்னா அந்த ஷார்ட்கட் தெரிஞ்சிருக்கும். எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் எத்தனை பஞ்சாயத்து பணிகள் 73வது அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? அது ஆக்சுவலாக இப்போ 2019ல கேட்ட கொஸ்டின் இது. அதாவது எத்தனை பணிகள் வந்து இந்த 73வது அரசியலமைப்பு சட்டத்தின்படி குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 பணிகள்ங்கிறாங்க. 29 பணிகள்ங்கிறாங்க. அடுத்து எந்த விதியின் கீழ் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் SC ST இனத்திற்கான இடஒதுக்கீடு? நான் ஏற்கனவே சொன்னா இடஒதுக்கீடுனாலே என்னது? இடஒதுக்கீடுனாலே டி, இடஒதுக்கீடுனா டி. ரைட்டா? சி அப்படிங்கிறது பஞ்சாயத்து அமைப்புங்கிறது தான் சி. ரைட்டாப்பா? பஞ்சாயத்து அமைப்புங்கிறது சி, சிங்கிறது பஞ்சாயத்து அமைப்பு. Right, okay. இ அப்படிங்கிறது பதவி காலம் அப்படின்னு பார்த்தோம். மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஹெரோடோட்டஸ். ஹெரோடோட்டஸ். ரைட்டா? மக்களாட்சி என்ற சொல்லை முதல் பயன்படுத்தியவர் ஹெரோடோட்டஸ். ரைட்டா? அடுத்தது எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்ய முறையின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? சி பல்வந்தராய் மேத்தா குழு. எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்யோடைய மகா சாசனம்? ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் அமைச்ச குழு. ஃபர்ஸ்ட் 1957, 57ல ஒரு குழு, 77ல ஒரு குழு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 85 குழு, 86 குழு. ஃபர்ஸ்ட் பல்வந்தராய், அடுத்து அசோக் மேத்தா, பல்வந்தராய், அடுத்து அசோக் மேத்தா. ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா ஆண் பல்லு வலிக்குதா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி GVK Rao committee. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்வி கமிட்டி. சிங்வி கமிட்டியை பரிந்துரை தான் எடுத்து தான் 92, 73, 74 அந்த இது வந்து சட்ட திருத்தமே வந்துச்சு. ஆனால் பல்வந்தராய் மேத்தா குழு தான் மகா சாசனம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சியின் எண்ணிக்கை இது மாறுபடும், இது பொதுவாக மாறுபடும், நம்ம தெரிஞ்சுட்டு போகணுங்கிறதுக்காக இப்படி கேட்குறாங்க. எப்படி வேணாலும் கேட்கலாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும், மாறுபடும். மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யார்? மாநகராட்சியோட அரசியல் ரீதியான தலைவர்னா மாநகராட்சிக்குன்னா மேயர் தான் அரசியல் ரீதியான தலைவர். ரைட்டா? நிர்வாக தலைவர் வேற, ஆணையர். அரசியல் ரீதியான தலைவர் ஒருத்தர் இருக்காங்க, அரசியல் ரீதியா அவங்க மேயர்.
யார் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது? மாநில அரசாங்கம் தான். மாநகராட்சி ஆணையர்னா IAS அதிகாரியை இது பண்ணுவாங்க, அவங்க வந்து மாநில அரசாங்கம் தான் இது பண்ணுவாங்க. இந்தியாவின் முதல் மாநகராட்சி சரி மெட்ராஸ். இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது பஞ்சாயத்து நிலையில் அளவில். இது வந்து பஞ்சாயத்து அளவில் இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கின்ற அதிகார பகிர்வுங்கிறது குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பதுன்னா கிராம அளவு வரைக்கும் நல்ல அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி விரும்பினாங்க. அது காந்தியடிகளாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா அந்த குழுவாக இருக்கட்டும், குழுவோட அறிக்கையாக இருக்கட்டும், கிராம அளவில் அவங்களுக்கு ஒரு நல்ல சட்ட அங்கீகாரம் கொடுக்கணும்னாங்க. பஞ்சாயத்து நிலை அளவில், மாவட்ட அளவோட நிப்பாற்றக்கூடாது, பஞ்சாயத்து போர்டு வரைக்கும் போகணும் அந்த அதிகாரம் அப்படிங்கிறது பகிர்வு. 1918, 1918 கொஸ்டின் நம்பர் 429. 1918 உள்ளாட்சி முறையை பற்றி தீர்மானத்தை இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. உள்ளாட்சி முறை பற்றிய நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளன. இதுல எது எது? 1918 உள்ளாட்சி முறையை பற்றி தீர்மானத்தை இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. உள்ளாட்சி முறை பற்றி நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளன. ஸோ பி தான் கரெக்டு. ஏ மற்றும் பி இரண்டும் சரிதான், இரண்டும் சரிதான். ஆனால் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல, சரியான விளக்கம் அல்ல, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அடுத்து 2021கள்ல ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் அப்படின்னா, ஓ ஜலாவார்னு சொல்லிட்டேன்னா சாரி, நாகவரா? ஓகே ஓகே ஓகே, நாகவர் தான் கரெக்டு, ரைட்டா? நான் நேற்று எஸ்டர்டே வீடியோவில் ஜலாவார்னு சொல்லியிருப்பேன். அது என்னது? நாகவர், நாகவர் அந்த தான் கரெக்டானது. ராஜஸ்தான் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் நாகவர், நாகவர் ரைட். ராஜஸ்தான்ல நாகவர், நாகப்பாம்பு, ரைட்டா? இதை கொஞ்சம் திருத்திக்கணும். நான் குரூப்லையும் அப்டேட் பண்ணுறேன், பேட்ச் குரூப்லையும் நான் அப்டேட் பண்ணுறேன், ரைட்டாப்பா? இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் யார்? மாநகராட்சியோட முதல் குடிமகன்னா மாநகராட்சி மன்ற தலைவர் தான். மாநகராட்சினா மாநகராட்சி தான். உச்சநீதிமன்ற சட்டப்பணிகளை ஆணைக்குழு தலைவர், உச்சநீதிமன்ற சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவர் யார்? பணியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி. உச்சநீதிமன்ற சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவர் யார்? அந்த சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவர் யார்னா பணியில் இருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி. ரைட், 432க்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின். நல்லா ஒரு கொஸ்டினா சார் அப்படின்னா கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். நம்ம குரூப் 4 லெவல் தான் நான் அழுத்தி சொல்றேன்னா அது குரூப் 4 லெவல் கொஸ்டின், மேலோட்டமாக சொல்றேன்னா அது குரூப் 2 குரூப் 1 கொஸ்டின்ஸ், அவ்வளோதான். ஏன்னா அவுட் ஆஃப் சிலபஸ் நிறைய வெளியிலேருந்து எங்கிட்ட எடுத்திருப்பாங்க, அந்த கொஸ்டினுக்கு தகுந்தாப்புல எடுத்திருப்பாங்க. ரைட், இப்போ வந்துருச்சுப்பா நம்மது. சிங்வி குழு, ராவ் குழு, பல்வந்தராய் குழு, அசோக் மேத்தா குழு. Answer C.
ஏன்னா சிங்வி குழு அப்படின்னு என்னன்னா பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களின் புத்துயிர்ங்கிறாங்க. ஏன்னா சிங்வி குழுவோட அறிக்கைப்படி தான் 92 சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதனால புத்துயிர் அப்படிங்கிறது கரெக்ட் தான். அதே மாதிரி GKV Rao குழு என்னன்னா கிராமப்புற மேம்பாட்டுக்கான நிர்வாக ஏற்பாடு, கிராமப்புறத்துக்கு நிர்வாக ஏற்பாடு பண்ணாங்க GKV Rao குழு. அடுத்து பல்வந்தராய் மேத்தா குழு அப்படிங்கிறது சமூக அபிவிருத்தி திட்டம். உங்களுக்கு தெரியும் 52, 50 தேசிய நீட்டிப்புனா 53. அந்த திட்டத்தின் அடிப்படையில் அப்பதான் இவங்க வந்து உருவாகிறாங்க. பல்வந்தராய் மேத்தா குழு சமூக அபிவிருத்தி திட்டம். அசோக் மேத்தா குழு புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்தல். பஞ்சாயத்து முறையை நல்லா வலுப்படுத்துறாங்க அசோக் மேத்தா. ஏன்னா அசோக் மேத்தா என்ன பண்ணுவார்னா, பல்வந்தராய் குழு இருக்குல்ல, அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கொஞ்சம் பெருசா திருத்தம் இல்லாம அதை ஸ்ட்ராங் கொடுப்பாரு. அதான் புத்துயிர் அளித்தல் மற்றும் என்னது பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்துதல் வேலையை செய்றார். அப்ப புத்துயிர்னா அவர் சிங்வி, புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்தினா அசோக் மேத்தா. பாருங்க எப்படிலாம் கேட்டிருக்காங்க பாருங்க. 73வது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. ஆமா. மக்களாட்சியின் உள்ளாட்சி அரசாங்கம் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்துள்ளது. ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம் தான். மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமை தலைவர் யார்? கிராம மேம்பாட்டு முகமை தலைவர் யார்? மாவட்ட ஆட்சியர். ஏன்னா கிராம அளவுல இப்போ பஞ்சாயத்து போர்டு, கிராம அளவுல வார்டுல இவங்களுக்குலாம் டைரக்ட் கண்ட்ரோல் மாவட்ட ஆட்சியர் தான். மாவட்ட ஆட்சியர் தான். இப்போ நகராட்சி மாநகராட்சி அப்படின்னு போகும்போது தான் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்லாம் ஒரு முக்கியமாக இருப்பாங்க அதில் மாவட்ட ஆட்சியரும் கூட. ஆனால் அந்த கிராம அளவில் வரும்போது மாவட்ட ஆட்சியர் தான். அதான் மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையோட தலைவர் அவர் தான். மாவட்ட கிராம மேம்பாட்டுக்காக கலெக்டர் ஆகணும்னு சொல்லி ஏன் சொல்றாங்க, அதான். அடுத்தது பஞ்சாயத்து ராஜ் குழு தலைவர். இது வந்து ஒரு நல்ல கொஸ்டின். இந்த ராமச்சந்திரன் சந்தானம் இவங்க ரெண்டு பேரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிடுவீங்க இந்த கொஸ்டின் பார்த்துக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பி. ஆன்சர் வந்து பி. அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் அப்படின்னா சந்தான குழு. சந்தானம் இந்த ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா சந்தானம் தேர்தல் நிற்பார்ல, சந்தானமும் மனோபாலாவும் தேர்தல் நிற்பாங்க. அது காமெடியான ஒரு படம். பார்த்தீங்கன்னா ஐயா ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி பைப்பை திறந்து விட்டா பாலா கொட்டும் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷார்ட்கட் அந்த ஒரு காமெடி இருக்கும். அதான் தேர்தல்னாலே சந்தானம், பஞ்சாயத்து போர்டு தேர்தல்னாலே. பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் அப்படின்னா ராமச்சந்திரன், ஜி ராமச்சந்திரன் இருக்கு. பொதுவாக பயிற்சி மையங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு விஓ அப்படிங்கிற ஒரு பதவி ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு இதாக தான் இருந்துச்சு. அதை உடைச்சு இல்லை, அது தமிழ்நாடு அரசு தான் ஒரு தேர்வாணையத்துக்குள்ள வர்றதுக்கு மிகப்பெரிய காரணமே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் தான், அதை மறந்துடவே கூடாது. அதனால பயிற்சி மையம்னாலே ஜி ராமச்சந்திரன் ஞாபகம் வச்சுக்கலாம். சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் இது வந்து பார்த்தீங்கன்னா தயா சௌபே.
பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்வுதல் அப்படின்னா ராவ். பஞ்சாயத்து ராஜ் புள்ளி அளவில் பகுனா ராவ். இங்கவா ஒரு புள்ளி வைக்காம விட்டேன், அதனால கொஸ்டின் மார்க் குறைச்சிட்டேன். ஒரு புள்ளி வைக்காத ஒரு தப்பாயா அப்படிங்கிற மாதிரி புள்ளியியல் ஆய்வுனா ராவ். இது திரும்ப ரிப்பீட்டடாக வரும், அப்போ மைண்டில் ஸ்டோரேஜ் ஆயிரும். சந்தானம்னா தேர்தல், மறக்க மாட்டீங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் தெளிவான பிரதிநிதித்துவத்தை உள்ளாட்சி தேர்தலில் பெற்றிடவும் மற்றும் பொதுப்பணியில் தேர்வாகிட உதவிடவும் டேஸ் ஒப்பந்தமாகும். பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தத்துல தான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது. இது ஆக்சுவலாக ஐஎன்எம் சார்ந்த ஒரு விஷயம் உள்ள வந்துருச்சு. அது இந்த உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறனால இங்கே வச்சிருக்கேன். உள்ளாட்சி தேர்தல் அவங்களுக்கு அந்த பூனா ஒப்பந்தத்தின்படி தான் 1932. உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தால் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். தேர்தல் கட்டாயமா நடத்தணும், உள்ளாட்சி தேர்தலை தேர்தல் கட்டாயமா நடத்துன்னு சொல்லி 73 தான் சொல்லுச்சு. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு தான். ரிப்பன் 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 1882. இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததின் முக்கியமான நோக்கம் என்ன? அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. அரசியலோட அதிகாரத்தை நல்ல பரவலாக்கம் செய்ய தான். +1 புக்கு. தேசிய ஊராட்சி நாள் ஏப்ரல் 24. தேசிய ஊராட்சி நாள் ஏப்ரல் 24. இன்னொரு தகவல் எழுதி வச்சிருந்தேன், 441 இல்லையா? தேசிய ஊராட்சி நாள் ஏப்ரல் 24. தேசிய ஊராட்சி. அப்போ ஒரு பஞ்சாயத்து போர்டு ஊராட்சி என்ன பண்ணணும்? ஏமாற்றக்கூடாது. 24 மணி நேரம் கரெக்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏமாத்திரவே கூடாது. அதான் ஆன்சர் சி, ஏப்ரல் 24. அடுத்தது தேசிய ஊராட்சி நாள் பார்த்துட்டோம். அடுத்தது அதே மாதிரி உள்ளாட்சி தினம், உள்ளாட்சி அந்த நாள் அப்படின்னா நவம்பர் 1 உள்ளாட்சி நாள். ஜூலை 18 அப்படின்னு வரும்போது அது வந்து தமிழ்நாடு தினம் வரும், தமிழ்நாடு தினம் வரும். ரைட்டா? அந்த விஷயம் ரைட், ஓகே. அடுத்தது கீழ் உள்ளவற்றை கால வரிசைப்படுத்துக. ஒவ்வொரு இயரும் தெரிஞ்சாதான் கால வரிசைப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் நம்மளை பொறுத்தளவுக்கு என்னன்னா ஆன்சர் பி. என்னன்னா ஃபர்ஸ்ட் 2 பல்வந்தராய் குழு தான் ஃபர்ஸ்ட். அப்போ 57 அமைச்சாங்க பல்வந்தராய் குழு. அடுத்து 4 நிர்வாக சீர்திருத்த ஆணையம். அடுத்து மூணாவது அப்புறம் தான் ராஜ்மன்னார். ராஜ்மன்னார்லாம் 69, 6, அதுக்கப்புறம் அப்படியே நிமிர்ந்து நின்னா 9, 69. கடைசியில் சர்க்காரியா குழு. அந்த இயர்ஸ் தெரிஞ்சாதான் இதெல்லாம் கால வரிசைப்படுத்த முடியும். அதுக்காக தான் அப்படி கேட்குறாங்க. ரீசெண்டாக அதெல்லாம் கேட்குறாங்க. சொத்துக்களுக்கான வரி இந்தியாவில் யாரால் வசூலிக்கப்படுகிறது? உள்ளாட்சி அரசு தான் சொத்து வரி. அடுத்து தவறான கூற்றை குறிப்பிடுக. தவறானதுன்னா இதுதான், மிச்சதெல்லாம் கரெக்டாக. 40 விதி 40 கிராம பஞ்சாயத்தை பற்றி குறிப்பிடுகிறது. விதி 44 பொது சிவில் கரெக்டான். 39A இலவச சட்ட உதவி அதுவும் கரெக்டான். இங்கே 48 வரணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு மாட்டுக்கு 4 கால், ஒரு மாட்டுக்கு 4 கால், 2 மாடு நின்னா 8 கால், 48. ஏன்னா விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அப்படின்னா 48, 48 அதுதான் ஆன்சர் கரெக்டு. ஓகே, ஆக்சுவலாக இதுல தவறான கூற்றுனா இது தவறு. இந்தியாவின் முதல் மாநகராட்சி மெட்ராஸ்.
கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. சிறியதிலிருந்து பெரியதை வரிசைப்படுத்துகன்னா முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியம். ஃபர்ஸ்ட் ஊராட்சி, சிறியதிலிருந்துன்னா முதல்ல சின்னதாக பார்ப்போம். இப்போ எப்படி பார்த்தாலும் இந்த 4 டாப் மாவட்டம் தான். அப்போ முதல்ல ஊராட்சி தான், அடுத்தது கிராம ஊராட்சி, அடுத்தது சாரி முதல் இடத்துல கிராம சபை, ஒரு சின்ன சபை, ஆமாம் கூட்டம், கிராம சபை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தப்பாக இருக்குது, அதனால கிராம சபை, அதுக்கப்புறம் கிராம ஊராட்சி, அப்புறம் ஒன்றியம், அப்புறம் மாவட்டம், அவ்வளோதான். தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்ட திருத்தம் இப்படி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்ட திருத்தம் 2016 சிறப்பம்சம் என்னன்னா 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் அது ரீசெண்டாக 2016 ஒரு சட்ட திருத்தம் வந்தாங்க. பஞ்சாயத்து முறையை முதன் முதல் நடைமுறைப்படுத்திய மாநிலம் ராஜஸ்தான். அதான் நாகப்பாம்புன்னு சொல்ல நாகவூர் அப்படின்னு. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துது உள்ளாட்சி அமைப்பு தேர்தல் நடத்தும் அமைப்பு. அடுத்தது அதே தான் சந்தானம் குழு, ராமச்சந்திரா குழு வந்திருக்கு. நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். இப்போ பயிற்சி மையம் அப்படின்னா ராமச்சந்திரன். இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கா? பயிற்சி மையம் ராமச்சந்திரன் வந்துருச்சு. அதே மாதிரி பஞ்சாயத்து தேர்தல்னா சந்தானம் குழு. அப்போ இதில் எவை எவை சரியாக பொருத்தப்பட்டுள்ளன? 1ம் 4ம் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. 1ம் 4ம். அப்போ ஆன்சர் ஏ. அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. மிச்சத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த 1 4 கரெக்டாக இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது, முடிச்சு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். எந்த மாநிலம் முதலில் பஞ்சாயத்து ராஜ் முறை? ராஜஸ்தான். குழுக்கள் ஆண்டோட அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆமாம், இந்த குழுக்கள் அமைக்கப்பட்ட ஆண்டுனா உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் அமைச்சது பல்வந்தராய் மேத்தா குழு தான் 57. அடுத்தது அசோக் மேத்தா குழு 77, 20 வருஷம் கழிச்சு. அடுத்தது ராவ் குழு 85. அடுத்து சிங்வி குழு 86. ஆன்சர் ஏ தான். அடுத்தது திரும்ப அதே குழுக்கள் தான். அசோக் மேத்தா குழு தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. பின்வரும் ஒன்றில் கொஸ்டின் நம்பர் 453. பின்வருவற்றில் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது எது? லாஸ்ட் கொஸ்டின் அது. தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னா டி 3 மற்றும் 4 ஆகியன மட்டும். 3 4 தான் தப்பா இருக்கான், மிச்சம் எல்லாம் கரெக்ட் தான். இப்போ அசோக் மேத்தா குழு சமூக தணிக்கை, பல்வந்தராய் மேத்தா குழு 3 அடுக்கு பஞ்சாயத்து ராஜ், இது ரெண்டும் கரெக்ட் தான். ரைட்டா? அப்ப சிங்வி குழு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவராக மாவட்ட ஆட்சியர் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. கிடையவே கிடையாது, இவங்க அப்படி சொல்லவே இல்லை. சிங்வி குழு அப்படி சொல்லலை. ரைட்டா? இது ராவ் குழு கூட அப்படி சொல்லியிருக்கோம். ராவ் குழு தான் ஆக்சுவலாக வந்து அப்படி சொல்லியிருக்கோம், மாவட்ட ஆட்சியரே இது பண்ணியிருக்கலாம்னு சொல்லியிருக்கோம் தவிர சிங்வி குழு சொல்லலை. அதே மாதிரி ராவ் குழு மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் என்ற பதவியை நீக்குதல், எந்த பதவியை நீக்குன்னே சொல்லலை, சிங்வி ராவ் குழுன்னு சொல்லலை. ரைட்டா?
அடுத்து இன்னும் இருக்கா? 454. சமூக அபிவிருத்தி திட்டம் 1952, தேசிய நீட்டிப்பு சேவை 53, பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம், அடுத்து உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம். ஆன்சர் டி. டியில் வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 4, 1957. அப்போதான் பஞ்சாயத்து ராஜோடைய சட்டத்தை இது பண்ணாங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் அறிமுகம் 1982, ரிப்பன் பிரபுவோட இது. ஸோ இயரை பொருத்திட்டோம், அவ்வளோதான். So thank you, thank you to all, thank you. உள்ளாட்சி அமைப்புனா ஓரளவுக்கு இப்போ தெரிஞ்சுக்கிருச்சா? இந்த ராஜஸ்தானு, இந்த நகவூர் மறந்துடாங்க, மாற்றி சொல்லிட்டேன் ஜாலாவார்னு. நகவூர், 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 அந்த நாகப்பாம்பு நாகவூரா அப்படிங்கிறது தான். சரியா? இது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோமா? மெட்ராஸ் எத்தனை முறை கேட்டிருக்காங்க, சந்தான குழு, கண்ணா குழு, ராமச்சந்திரன் குழு, இந்த குழுக்கள் தான் திரும்ப திரும்ப ஒரு உள்ளாட்சி அரசாங்கம்னா மைண்டில் ஸ்டோரேஜ் ஆயிருக்கணும். ஆயிருந்தா நல்லது. Super. Thank you, thank you to all, thank you.